அங்கே பார்த்தீங்களா, இப்போது ஒரு நைட்டு ஒரு பகலாகி இப்போ அந்த நம்ம எல்லாமே ஸ்டேரிங்லாம் பாக்ஸ் எல்லாம் கழட்டி டேஷ்போர்டு கழட்டி ஏசியோட ஒர்க் பார்த்தோம். அவ்வளோ நீட்டாக பண்ணி தந்திருக்காப்புல. உள்ளுக்குள்ளே டேஷ்போர்டுக்குள்ளே எவ்வளோ எலி வராமல் இருக்கணும், எவ்வளோ சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறது கரெக்டாக அந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும் நம்பரை பார்த்துக்குங்க. எவ்வளோ ஃபிட்டிங்கில் கரெக்டாக கொடுத்துருக்காப்புல, டேஷ்போர்டு ஃபிட்டிங்கில் கம்பெனி ஃபிட்டிங் மாதிரி. அவர் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேங்கிறாரு, பேசிக்கிங்க.
என்னண்ணா எல்லாருக்கும் வணக்கம்.
ம்
நான் தான் A C car A C mechanic. And எலக்ட்ரிக்கலும் பார்ப்பேன், ஏசி மெக்கா இது மெக்கானிக் ஒர்க்கும் பார்ப்பேன். உங்களுக்கு இது வேணும், காருக்கு தேவைப்பட்டால் நீங்கள் மெக்கானிக் ஒர்க்கோ ஏசி ஒர்க்கோ நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நான் வந்து வீட்டிலே வந்து உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன். நீங்களும் என்ன வேலை பா ஒர்க் பண்ணுறாங்கன்றது நீங்களும் பார்க்கலாம். ஓகேவா? மொபைல் நம்பர் நான் அவ்வளோண்ணா என்ன சொல்லலாம்?
சொல்லுங்கள், நம்ம உங்கள் நம்பரை நேருக்கு நேராக சொல்லுங்கள்.
என்னோடய மொபைல் நம்பர் வந்து nine three six one five zero three four two five.
உங்கள் பேர்?
அய்யனார், ஜி அய்யனார்.
ம் வேலை எப்படி செஞ்சுருக்கிறீங்கன்னு அது கருத்து சொல்லுங்கள். என் வண்டிக்கு செஞ்சது அனுபவம் நல்லா இருக்குது.
உங்கள் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எலி ஏறி கூலிங் ஆயில் ஃபுல்லாக பிளாக் ஆகிடுச்சு. த்ரோ வரல, ஏசி த்ரோ வரல, ஒயர் ஃபுல்லாக கடிச்சு வண்டி ஸ்டார்ட் ஆகலை. டேங்கில் இருக்கிற ஒயர் மொதல் கொண்டுமே கடிச்சிருச்சு. ஃபுல்லாகவே ஸ்லீவ் போட்டு திரும்ப ஒயர் எலி கடிக்காம அளவுக்கு ஃபுல்லாகவே பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்டேன். கஸ்டமருக்கும் ஹாப்பி ஆகிட்டார். நீங்களும் உங்களுக்கு பண்ணணுன்னா சொல்லுங்கள், நான் வந்து பண்ணித்தரேன் வீட்டிலே வந்து.
Thank you.
ஓகேவா?
ம் thank you. ஒரு வழியாக ஏசியோட செட்டு டோட்டல் அசம்பிள் செட்டு மாட்டியிருக்கிறோம். ம் நான் உன்னை என்ன சொன்னேன்னா, இந்த இடத்துல அந்த ஸ்பாஞ்ச் இருக்குல்ல, அதை ஒட்ட விட்டு போட்டுக்கலான்னு சொன்னேன்.
எந்த ஸ்பாஞ்சா?
இந்த மிச்சமாக இருக்குதுல்ல அந்த ஸ்பாஞ்சு,
அதை அப்படியே உள்ளே விட்டுக்கலாம்.
உள்ளே விட்டு ஒட்டிட்டோம்னா அந்த இடம் தெரியாது, கவர் ஆயிரம் ஒட்டி விட்டுறலான்னு பார்த்தேன். இதான் எலி வர்றதுக்கு இடம் கவர் பண்ணியாச்சு. இப்போ தான் நான் தரேன். இப்போது அந்த கார் பார்த்தீங்கன்னா மாருதி காரு, ஆல்டோ கார். இது பார்த்தீங்கன்னா ஏன் ஏசி வரல, எலி தொந்தரவு, என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்து மெக்கானிக்கை வர சொல்லி, ஏசி மெக்கானிக் வர சொல்லி இப்போ நாங்கள் பார்த்தோம். பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா பாருங்க, வண்டியில் எவ்வளோ ஜாமானை கழட்டி, டேஷ்போர்டை கழட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து எலி வருது அப்படின்னு பார்த்தா அங்கே பாருங்கள், ஒரு கூடாரமே கட்டி வச்சுருக்கும். ஆனால் வெளியே இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. இந்த மேட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒட்டி இருக்கும்.
ஓகேவா? அது வந்து இந்த இடத்துல ஒரு பாதை அமைச்சிருக்குது, தெரியுதா? இப்படி உள்ளே போகுது பாருங்கள், என் கை தெரியுதுங்களா? இது வந்து முன்னாடி டேஷ்போர்டுக்கிட்ட வரும். இந்த பாதையை அடைக்கணும். இப்போ இது வழியாக வந்ததும் இல்லாமல் நம்ம வண்டியோட கண்டிஷன் ஏசி எப்படி இருக்குதுன்னு வந்து பார்த்திங்கன்னா அது தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த ஃபிட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா வெளியிருந்து ஏசிக்கு வர்றது வால்வு, இதெல்லாம் எந்த பிரச்சனையும் ஓட்டை இல்லை. ஓட்டை இருக்கிறது இங்கே தான், இது வழியாக தான் எலி வருது. இது ஒன்று. அது இல்லாமல் நம்மளோட ஏசி எந்த கண்டிஷனில் இருக்குதுங்கிறத கொஞ்சம் உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன். மெக்கானிக்கு காமிக்கிறாரு. தம்பி கொஞ்சம் காமிங்க, எவ்வளோ ஏசியில் பாருங்கள் எவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு.
இது ப்ளோயர் மோட்ரு,
லோயர் மோட்ரு இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு பாருங்கள், இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ம் இதெல்லாம் வாட்டர் வாஷ் பண்ணணும், தெரியுதா?
இதுதான் கூலிங் காயில்லாம்.
ம் இதுதான் கூலிங் காயில். கூலிங் காயில் பாருங்கள் எந்த எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதை நம்ம சுவாச்சோம்னா பல நோய்கள் வரும். நோய் வந்து பல நோய்கள் வரும். இது இப்போ பாருங்கள், இந்த மெக்கானிக் வந்து தம்பி வந்து நம்ம சென்னையில் சென்னைக்குள்ளே எங்கே இருந்தாலும் வீட்டிலேயே வந்து பண்ணி தருவாப்புல. இதுக்கொசரம் நம்ம செட்டுக்கு போக தேவையில்லை. நம்ம கண்ணுக்கு முன்னாடியே பிரித்து என்னென்ன போயிருக்குதுன்னு பார்ப்பார். இப்போ பார்க்குறப்ப தான் என்ன விஷயம் நடக்குது, எவ்வளோ நம்ம டஸ்டர் வந்து எவ்வளோ நம்ம சுவாசம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ படப்பட ம் ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ கெடுதல் தெரியுங்களா? அங்கே பாருங்கள், அந்த அளவுக்கு இது ரொம்ப மோசமாக இருக்குது பாருங்கள். ம்
அப்படியே காட்டு.
ம் இதை பாருங்க, ஒவ்வொரு வண்டியிலையும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். எல்லாத்து வண்டியிலையும் இருக்குன்னு சொல்லலை, பழகி இருக்கிற வண்டி எல்லாமே ஒரு முறை ஏசி மெக்கானிக்கை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் சரி செஞ்சுக்குங்க. இல்லைன்னா இது நம்ம நாலு பக்கம் டோரை லாக் பண்ணிட்டு தான் நம்ம வண்டி நம்மளோட ஏசியை போடுறப்பன்னா நம்ம சுவாசிப்போம். அதனால் ஏற்படும் பின்விளைவுகள் நம்ம கொஞ்சம் தான் முன்னெச்சரிக்கையை நம்ம தடுத்து நிறுத்தலாம். பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ அழுக்கு உள்ளே தெரியுதுங்களா, கருப்பு கருப்பா. இதெல்லாம் நான் வாட்டர் சர்வீஸ் பண்ணணும், இல்லைன்னா புதுசு செட்டாக போடணும், தெரியுதுங்களா? இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பிரச்சனை இருக்குது பாருங்கள் இதில். அதனால் ஏசி thank you. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே காமிச்சது எல்லாம் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்படி தான் வந்து நம்ம டோட்டலாக ஒயரை வந்து கரெக்டாக நம்ம ஃபிட் பண்ணணும். ஓகேவா? இப்படி ஃபிட் பண்ணால் மட்டும்தான் பார்த்தீங்களா இதில் ஃபிட் பண்ணி இப்படி மாட்டணும். ஓகேவா? ம் இது நம்ம வந்து செய்கிறது வந்து ஆல்டோ காருக்கு. இந்த மாதிரி எந்த காரு டேஷ்போர்டை வச்சு கம்பெனிக்காரங்கிட்ட கொடுத்தாலும் அப்போ வந்து இந்த மாதிரி கிட் இந்த மாதிரி நல்ல அந்த சீவில் போட்டுக்கணும். அந்த ஹெவி பிளாஸ்டிக் கப் அது அது நான் உங்களுக்கு இமேஜில் வச்சுருக்கேன், பார்த்துக்கலாம். அதை வச்சு அதை வந்து ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணி எப்படி கிளியராக போட்டிருக்காருன்னு பாருங்கள். பாருங்கள் எப்படி போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இதான் மெயின் பாக்ஸ் செட்டு. இது piece box set.
Piece box சின்ன
ம் எப்படி இருக்குது பாருங்கள். ஓகேவா? இந்த மாதிரி தான் டேஷ்போர்டுக்குள்ளே இருக்கணுமே தவிர்த்து கஜ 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 கஜன்னு இருக்கவே கூடாது. ஓகேவா? ம் பார்த்தீங்களா கிட்ட இது ஈசிஎம் போர்டுக்கு. ஓகேவா? எப்படி போட்டிருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏசிக்கு வர இது இது எல்லாமே கவர் ஆயிரும். ஓகேவா? இப்போ எப்படி இருந்தது இதெல்லாம் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் ஒட்டணும், கொஞ்சம் பாக்கி நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா கிட்டெல்லாம் இப்படி தான் போடணும். ஓகே பார்த்தீங்களா? இது ஸ்டேரிங்கு, இது டேஷ்போர்டு. ஓகே பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஏசி ஓப்பன் பண்ணி இப்போ இந்த சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் வந்து முடித்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு இப்போ ரெடி பண்ணி ஃபைனல் பண்ணிட்டோம். இப்போ கம் போட்டு ஒட்டிகிட்ருக்கோம்.
சொன்னது.
இந்த ஏசியோட டோட்டல் செட்டு தான். இப்போ ஏசி செட்டை பார்த்தீங்களா? இசிஎம் போர்டு அப்படியே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த ஒயர் வேலையும் முடிஞ்சாச்சு. மேலே இதெல்லாம் ஒட்டியாச்சு டோட்டலாக. ஓகே, இதெல்லாம் ஒன்று ஒட்டியாச்சு. இப்போது டேஷ்போர்டு ஏற்றுறது தான் பாக்கி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏசி லோயரு டோட்டலாக எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இடையில வர அந்த மேட் ரோல் கம்பி அது ஃபிட் பண்ணியாச்சு. இதில் தான் ஏசி நமக்கு வரும், இங்கே தான் அடிக்கும். இது சென்டர் ஏசி. ஓகேவா? அது ஒரு ஏசி தெரியுதுங்களா? இப்போ எல்லா ஒயரும் மாட்டியாச்சு பக்காவாக. இதில் தான் நமக்கு ஏசி காற்று வாங்குவோம். இதெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. ம்
லைட்டு
சரிங்களா? இப்போ வந்து
இது வரணும். இந்த ஒயர் தானே வேணும்,
எடுத்துக்கப்பா. இப்போ டோட்டலாக மாட்டுறாரு.
ஒயர் வரணும்.
இப்போயே பார்த்தீங்கன்னா நைட்டு ரொம்ப பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே மாற்றியாச்சு. எலி வர்றதுக்கு இங்கே பாருங்கள், இதுதான் இது இதுதான் இந்த காற்று, கெட்ட காற்று போய் நல்ல காற்று இதுலேருந்து தான் எடுக்கும் நமக்கு. நான் அப்படியே காமிச்சிருந்தேன்ல, அதுதான் இது. ஓகேவா? முன்னாடி மாட்டியிருக்கு பாருங்கள். ம் இதுதான் டேஷ்போர்டு. இதுக்கு மேலே டேஷ்போர்டு ஏற்றுறது தான் பாக்கி. எல்லாம் மாட்டியாச்சு. இந்த ஒயரிங் கனெக்ஷன் எல்லாம் மாட்டியாச்சுன்னா இப்போ டேஷ்போர்டு அடுத்தது ஏற்றிடலாம். இப்போ பாருங்கள், இந்த ஒயரை ஃபிட் பண்ணியாச்சு. ஃபிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலி வராதுக்கு வலை அடித்தாச்சு. இப்போ எல்லா வண்டிக்கும் சேஃபு இதுதான். இப்படி தான் அடிக்கணும். எந்த கம்பெனிலையும் பண்ணி தர மாட்டாங்க. இது வந்து ஆக்சுவலி வந்து பிளாஸ்டிக் மட்டும்தான் இருக்கும். அது பிளாஸ்டிக் அசால்ட்டாக கடிச்சிட்டு உள்ளே வந்துடும். ஓகேவா? பாருங்கள், ஒயரெல்லாம் எப்படி போட்டிருக்குன்னு பார்த்துக்குங்க. ஓகேவா? ம் எப்படி போட்டிருக்கு.
இல்லை எலி உக்காந்து போகலாமே வாசம் உட்கார வாய்ப்பு இல்லை.
இதுக்கு மேலே தான் இந்த நான் சொன்ன கை விட்டு காமிச்சோம் பார்த்தீங்களா, அது மேலே தான் வரும்.
வண்டியை வச்சுட்டு வரும்போது நாலு பக்கம் பக்கம்
இப்போ இந்த இடத்துல எவ்வளோ சிக்கனத்தான் வலை அடிச்சிருக்குது, இரும்பு வலை பார்த்துக்குங்க. இதனால் இறத்தாகுமா ஏதாவது ஆகுமா அப்படின்லாம் கேட்காதீங்க, அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. ஓகேவா? இதுக்கு மேலே ஏசி ஃபிட்டிங், இது அசம்பிள் செட்டு ஏசி ஃபிட்டிங்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாக நம்ம போட்டது, மெக்கானிக் போட்டது பார்த்தீங்களா. நான் அப்படியே காமிச்சது தான். ஃபுல்லாக அசம்பிள் செட் ஆயிடுச்சு. இது வந்து கிளச்சு போர்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்கு பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா. அசம்பிள் செட்டு இப்போ ஏசி செட்டு மாட்டியாச்சு. இப்போது எலி வர்றதுக்கோ எந்த வர்றதுக்கோ உள்ள வழி கிடையாது. ஓகேவா? இது வந்து கம்பெனிக்கார யாரும் இந்த மாதிரி போட்டு தர மாட்டாங்க. இரும்பு வளையம் இந்த மாதிரி யாருமே போட்டு தர மாட்டாங்க. புரிஞ்சுதா? இது அப்படியே காலத்துக்கு அப்படியே இருக்கும், அது கடிக்க முடியாது. ஆனால் மேலே வந்து கண்ணாடிக்கு மேலே இருந்து தான் வரும், அது போட்டு தர மாட்டாங்க. அதேமாதிரி இந்த கண்ணாடியில் பழைய வண்டியில் பார்த்தீங்கன்னா, புது வண்டியாக இருந்ததுன்னா கவலை இல்லை, பழைய வண்டியில அது சீல்டு வந்து கரெக்டாக கண்ணாடி கிளாஸ் உட்காந்துருக்குது பார்த்தீங்களா, இந்த சீல்டிங் கரெக்டாக போட்டிருக்க மாட்டாங்க. அந்த சீல்டிங் உள்ள கம் அது ஓகே ஃபெவிகால் மாதிரி ஃபுல்லாக செட் ஆகிடும். கிளாஸோட கிளாஸும் செட் ஆகிடும். ஃப்ரண்ட் கிளாஸ் நான் சொல்கிறது. ஓகேவா? ம் இது செட் ஆகிடுச்சு. இந்த லெஃப்ட்டில் வந்து இனிமேல் தான் நாங்கள் போடணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அசம்பிள் வந்து செட் பண்ணியாச்சு. ஒன்று அடுத்தது ஏசி ஃபிட் பண்ணியாச்சு. ஓகே, ஏசியோட டோட்டல் ஃபிட் ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டை ஏற்றணும். ஓகேவா? அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் மறு வீடியோவில். இப்போது கண்டிப்பாக காமிக்கிறேன்.
இவர் தான் மாட்டினது. ம்
நல்லா கேட்டுருந்தோம்.
ம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எலி வந்து டேஷ்போர்டு மூலமாக எப்படி உள்ளே வருதுன்னு பார்த்துட்டு இருந்தோம்ல. இப்போ அதை பார்த்தீங்கன்னா இப்போ மெக்கானிக் வந்து அடுத்த வேலை செய்கிறார். என்னென்னா இப்போ நம்ம ஒயரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஏசி ஒயர் அதெல்லாம் ஓகேவா. அது வந்து எவ்வளோ கிளியராக எலி கடிக்காத அளவுக்கு, இனிமேல் எதுவும் டேமேஜ் ஆகாத அளவுக்கு உள்ளே அவ்வளோ சேஃபாக போடுறோம். இந்த ஒயரை ஒயருக்குள்ளே ஒயரை போட்டு இதுக்கு மேலே டேப் சுற்றிடுவோம் சேஃபாக இருக்கிறதுக்கு. பாருங்க, நான் தான் சொன்னேனே, இந்தா இது வந்து கெட்ட காற்று வெளியே போய் நல்ல காற்று ஏசி மூலமாக வரும். இது வந்து வெளியே போகிற வழியில் அதை பயன்படுத்தி இது நார்மலாக இருக்கிற ஓட்ட வழியாக உள்ளே வந்து இந்த இடத்துல லோயர் ஆம்ப் ஏசி இருக்கும், அதில் அப்படியே கடிச்சு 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 உள்ளே வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயமாக தான் நம்ம ஏசி மெக்கானிக் வந்து இப்போ வேலை செய்கிறாரு. இப்போ அது வந்து இனி வந்து நாங்கள் அந்த வலையை வச்சு அடிச்சிருவோம். அந்த வலையை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ ஒயர் பார்த்தீங்களா, எவ்வளோ நீளமாக இருக்குன்னு. இந்த ஒயரை அவ்வளோ துல்லியமாக போடணும். எங்கெங்கே அந்த சைடு இருக்குது, இங்கே இருக்குது, எல்லாம் செட்டாக போட்டு இதை ஃபுல்லாக டேப்பை சுற்றி ஃபுல்லாக போட்டு வச்சிடணும். சரிங்களா? இப்போ எங்களோட வளையத்தை பார்த்தீங்கன்னா பாருங்கள், காமிக்கிறேன். எஸ்சியோ எலியோட சாரி எலியோட வளையம் பார்த்தீங்கன்னா இதுதான். இப்போ இது நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இது வந்து அங்கே இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அது மேலே வச்சு அந்த வழியாக தான் எலி இந்த வழியாக தான் உள்ளே வரும். நான் கேட்டேன் பார்த்தீங்களா ஓட்டை, அது அப்படியே உள்ளே வந்துடும். என்ன பண்ணுவோம், அந்த வளையம் இருக்குல்ல, அந்த வளையத்தை வச்சு நாங்கள் ஃபுல்லாக வந்து லாக் பண்ண போகிறோம். இப்போ லாக் பண்ணிட்டா இந்த வளையவே வந்து ஒரு நாலு இதாக பண்ணணும். இதை தெரியுதா? இந்த வளையத்தை நாலு மடி மடித்து போட்டுட்டு அதுக்கப்புறம் தூக்கி டேஷ்போர்டை மாட்டி லாக் பண்ணோம்னா தான் நல்லா நீட்டாக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ கிளியராக பண்ணுறாருன்னு பார்த்தீங்களா? கரெக்டாக பண்ணி பாருங்க, கரெக்டாக பண்ணி இப்போ டேப் சுற்றிடுவோம், ஃபுல்லாக லாக் ஆகிடும். ஓகேவா? இப்போ நமக்கு இன்னும் சேஃப்டியாக இருக்கும். சரி, இது வந்து கம்பெனிக்காரவங்க கூட எனக்கு தெரிஞ்சு பண்ணுறாங்களோ இல்லையோ, ஒரு சிலவங்க பண்ணுறாங்க. நானும் கம்பெனியில் விட்டேன், ஒரு சிலவங்க பண்ணுறதில்ல. இதனால் என்ன பயன்னா, எலி சப்போஸ் உள்ளே வந்து நம்ம இதெல்லாம் லாக் பண்ணிடுறோம், பட் இருந்தாலும் நம்ம டோர் லாக் பண்ணாமல் போயிட்டு டோரை நீக்கி விட்டாங்கன்னா அந்த வழியாக வந்தால் கூட உள்ளே போகிறதுக்கு வழி இருக்காது. அப்படியே உள்ளே போனாலும் கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதனால் சொல்ல வந்தேன். இங்கே பாருங்கள், எனக்குலாம் எப்படி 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 கடிச்சிருக்குன்னு பாருங்கள், தெரியுதா? எலி எப்படி கடிச்சிருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள், அது கடிச்சு கடிச்சு பார்த்தீங்களா எப்படி பண்ணி வச்சுருக்கு பாருங்கள். பாருங்கள், எலி உள்ளே வந்து இப்படி பண்ணி வச்சுருக்காங்க.
கரெக்டாக இது ஏன் இந்த வீடியோ நான் எடுக்கிறேன்னா, இது ஒரு விழிப்புணர்வுக்காக தான். எல்லாரும் சில விஷயங்கள் எலினால் தொந்தரவு படுவோம், நிறைய பேர் பாதிக்க அடைஞ்சிருப்பாங்க, நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம், நிறைய செலவு பண்ணியிருக்கலாம். அதனால் நான் பார்த்ததில் பெஸ்ட்டு ஏசி மெக்கானிக்னா இவர் பரவாயில்ல. அதனால் கொஞ்சம் நீட்டாக பண்ணுறாரு. பார்க்கலாமா? இவரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் கான்டாக்டில் கொடுத்துருக்குறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்கள் எப்படி ஒர்க் பண்ணுறாங்கன்னு. இதில் டேஷ்போர்டுக்குள்ளே சொல்கிறேன், வெளியே கிடையாது, உள்ளே. அதேமாரி வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னாலும் நமக்கு நல்லா நீட்டாக போட்டு கொடுத்துருக்காரு அந்த தம்பி. அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஆ இப்போ வந்து நம்ம உள்பக்கம் பார்த்தோம். வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வைபருக்கு போகிற வாட்ரு. இதுக்குள்ளே வாட்டர் இருக்குது, ஓகேவா? இது மேலே வந்து இப்போ ஸ்ப்ரே பண்ணிடுவேன் நான் ஹெவியாக போட்டு. இதுக்கு மேலே டேப் சுற்றி இருக்கிறோம். இது வந்து வைபர் வைபர் வருது பார்த்தீங்களா? அந்த வாட்ரு தண்ணி ஓஷ், ஓகேவா? அது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த சின்ன சின்ன ஒயரெல்லாம் யாருமே செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஒயர் போகுது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து எலி கடிக்கிறதுக்கு நல்ல இதாக இருக்குது. ஏன்னா நம்ம உள்ளே ஆயிரம் பண்ணலாம், வெளியே வந்து நம்ம டேஷ்போர்ட் இருந்தாலும் இந்த டயருக்கு அடியில் கீழே இருந்து உள்ளேருந்து மேலே வந்து ஏதாவது ஒரு வழியில் வந்து கடிக்கும். அப்போ வந்து நம்ம இந்த சின்ன சின்ன ஓசெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் நம்ம போட்டுக்கிட்டோம்னா ரொம்ப சேஃப்டி. இது யாரும் பண்ண மாட்டாங்க. இவர் நல்லா இருந்து பக்கத்தில் இருந்து நல்லா நீட்டாக பண்ணி தராரு. அதனால் சொல்கிறேன். அதை பார்த்தீங்களா, நல்லா நீட்டாக பண்ணி தராரு. அதனால் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஏற்றுக்குங்க. மணி என்ன மூன்றரை நாலாச்சா சார்? மூணே காலாச்சா?
தெரியுதுங்களா ஏன் இதை பண்ணேன்னு?
ஆ
இந்த ஆடிட்டு இருக்கும்ல, ஒயரோடு இருக்கும்ல, அந்த பிட்டுக்குள்ளே போய் எதுவும் கடிக்கக்கூடாதுன்றதுக்காக இப்படி மூடி வைக்கிறேன்.
ம் ம்
இந்த இடத்துல ஸ்பாஞ்சு கேப்பு ஃபோன் மாதிரி பண்ணிட்டேன்.
பிளக்கோ சர்வீஸ். ஓ சரி சரி. ம் ம்
இந்த எண்டு மட்டும்தான் இப்போ டைட் பண்ணியிருக்கிறேன். இப்போது
அதாண்ணா அதை ஒட்டிட்டீங்க.
அதே மாதிரி இங்கே ஒட்டணும். இப்போது ஆ
இதுக்குமா? இதுக்கு தேவையில்லை சார், ஒட்டிக்கலாங்கிறீங்களா?
அந்த ஆடக்கூடாதுன்னு பார்க்குறேன். தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். அது வேணா.
பத்தாயிரம் பரவாயில்லையா?
டேப்பு பத்தாதுன்றேன்.
இந்த டேப்பா?
ஆமாம்.
விட்றா, டேப்பு தான் நான் தரேன். இருங்க இருங்க, அதெல்லாம் ஓகே. இங்கே பாருங்கள், ப்ளக்கை நானே பார்த்துட்டேன். அதான் ஈஸி தான் அந்த ப்ளக்கு. ஓ, இந்த இடத்துலையா?
ம் நுனியில் இது எப்படி கையை உள்ளே போச்சுன்னு பார்க்குறேன்.
நுனையில்
அவன் எப்படி கையை விட்டான்?
அவன் அப்படி தான் சார் விட்டான்.
ரைட் ஹேண்ட் சைடில் தானே விட்டுருப்பான் அவன்.
ஆமாம். ஆ, அதான் ப்ளக்கு கிட்ட தான் வரீங்க. எனக்கே ப்ளக்கு எட்டு தான் ப்ளக்கு கரெக்டா? ஆ, அதானே.
அதான்.
அதில் ஏதோ பின்னு இருக்கும் சார். ஃபோன் அடித்து கேட்பாமா? கழட்டிட்டீங்களா?
ம்
எடுத்துட்டீங்களா?
ம்
எதில் சார் கிடச்சிருக்கு? காமிங்க இந்த சைடு. ப்ளக்லேயே இல்லை இல்லை.
லக்கில் எதுவும் கிடைச்ச மாதிரி தெரில.
அப்புறம் இங்கே மேலே அந்த தளவு சார் ப்ளக்கில் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். புரியுது, உங்கள் கான்செப்ட் புரியுது. இது வந்து பார்த்தீங்கன்னா காருக்கு கீழே பெட்ரோல் டேங்க்கு மேலே ஒரு செல்ஃபோன் வீடியோ எடுக்கிற அளவுக்கு ஒரு ஓட்டை இருக்கும். அதுக்குள்ளே போய் எலி கடிக்கும். அதை தான் இப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்ருக்குறோம். டேங்க்கு கழட்டினா ச ஃப்ரீயாக செய்யலாம். ஆனால் டேங்க்கு கழட்டினீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் பத்து லிட்டர் எவ்வளோ வேணாலும் பெட்ரோல் இருக்கும், ரிஸ்க்கு. போட்டிங்களா சார்?
ம் போட்டேன்.
ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன இப்போ என்ன கண்டுபிடிக்கலாம்? நீங்கள் இருங்க ஒரு செகண்ட். அந்த முனை அந்த முனை தான் முனையில் டேப் அடிக்க டேப் தட்டா சார்? நான்
டேப்பு கொடுங்க, இது எப்படி செட் ஆகும் தெரியல. எம்சியில் கொடுக்கணுங்க.
எம்சியில் இல்லை சார். நீங்கள் அப்படியே டேப் அப்படியே ரவுண்டாக சுற்றிக்கிட்டே இருங்க எனக்கு.
ம்.
ம் ஆ தம்பி.